கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நம்மை அற்பமாய் எண்ணுகிறவர் அல்ல, நம்மை தள்ளி விடுகிறவர் அல்ல. நாம் சரியில்லை என்று சொன்னவுடன் இவர்கள் வேண்டாம் என்று தூக்கி எறிந்துவிட்டு நம்முடைய இடத்தில் வேறு ஒருத்தரை உடனே நிறுத்துகிறவர் அல்ல. அது மாத்திரமல்ல, நாம் கஷ்டப்படும் போது நம்மை விட்டு தூரம் போகிறவரும் அல்ல. ஆம், எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? நமக்கு கஷ்டம் என்று நாம் வாய்களை திறப்பதற்கு முன்பாகவே நமக்காக நம் அருகில் வந்து நிற்கிறவர். ஆண்டவரே, என்னால் முடியவில்லையே என்று நாம் ஜெபிக்கும் போதே அவர் நமக்கு பலன் கொடுக்கிறவர். ஒரு நாளும் நம்மை விட்டு விலகாதவர். நம்முடைய கஷ்டத்தின் நேரத்தில் நம்மோடு கூட இருக்கிறவர்கள், நம்மை நேசித்தவர்கள் நம்மை விட்டு பிரிந்து செல்லும் போது கூட நம்மை விட்டு பிரியாமல் நம் கரத்தை இறுகி பிடித்து கொண்டு ஒருத்தரால் இருக்க முடியும் என்றால் அதுதான் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன். இதைத்தான் 22ஆம் சங்கீதம் 24ஆம் வசனம் சொல்லுகிறது. உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். ஆம், எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, சற்று யோசித்து பாருங்கள். எத்தனை சூழ்நிலையில் நாம் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட போதெல்லாம் அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறாரே. நாம் செய்த பாவத்தினால் சில காரியங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கும் போது கூட ஆண்டவரே இறங்கும் என்று சொன்னவுடன் அந்த சத்தத்தை கேட்டு இறங்கினாரே. அநேக நேரத்தில் ஜெபிக்க முடியாத சூழ்நிலையில் எல்லாம் நம் கண்ணீரை அறிந்து, கண்ணீரை பார்த்து அதற்கு பலன் கொடுக்கும்படியாய், நம்முடைய கண்ணீரை துடைக்கும்படியாய், நம்முடைய வேதனையை ஆற்றும்படியாய் இறங்கி வந்தாரே. எவ்வளவு நல்ல தெய்வம் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆம், எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய உபத்திரவத்தில் மனுஷர்கள் நம்மளை தள்ளிவிட்டார்கள். நாம் நேசித்தவர்கள் நம்மளை அற்பமாய் எண்ண பார்த்தார்கள். இந்த நிலைமையில் நீ இருக்கும் போது நான் எப்படி உன்னோடு என்று நேரடியாக சொல்லவில்லை என்றாலும் அநேகருடைய செயல்களில் அப்படி நாம் கண்டிருக்கிறோம். ஆனால் அந்த நேரத்தில் கூட நாம் உபத்திரவப்பட்ட போது கூட நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி நம்மை தைரியப்படுத்தி நம்முடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமல் எங்கே உபத்திரவப்பட்டோமோ, எவர்கள் முன்பாக உபத்திரவப்பட்டோமோ அவர்கள் முன்பாகவே நம்மை உயர்த்தினாரே. இந்த நல்ல தெய்வத்தை நன்றியுள்ள இருதயத்தோடு நாம் நிச்சயம் துதிக்க வேண்டும்.
ஒவ்வொரு நாளும் நன்றி சொன்னாலும் கூட போதாது. ஏனென்றால் அவ்வளவு நன்மையை நமக்கு செய்திருக்கிறார். ஆகவே அதை மறவாமல் நம்முடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணவில்லையே, அருவருக்கவில்லையே. அந்த உபத்திரவத்தின் மத்தியிலும் நாம் கூப்பிட்ட போது உடனே இறங்கி வந்தாரே, அந்த தெய்வத்திற்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.